மே மாதம் 22ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 42:1. தந்தையே, உமக்கு மகிமை செலுத்துகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா. அப்பா, இந்த அதிகாலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அருமையான காலை வேளையிலே எங்களுடைய உள்ளம் உம்மை தேடி வந்திருக்கின்றன. எங்களை உம் பாதம் ஒப்படைக்கின்றோம். எங்கு 2-3 பேர் என் நாமத்தில் கூடி ஜெபிக்கின்றார்களோ அவர்கள் மத்தியில் நான் இருப்பேன் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தவரே, அப்படியாக இயேசுவே, நாங்கள் அனைவரும் தகப்பனே உமோடு இணைந்து இருக்க இத்தருணத்தில் உம் பாதம் வந்திருக்கின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தாரையும் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவருடைய பிள்ளைகளையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்தற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆசீர்வதித்து எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமோடு ஆண்டவரே உடனிருப்பில் இருந்து எங்களோடு நீ காத்து கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இயேசு இரட்சகரே, எங்கள் தாயும் தந்தையுமாய் இருக்கின்றவரே, எங்களை எப்போதும் தகப்பனே கண்காணித்து எங்களுடைய தேவையில் தகப்பனே நீ பூர்த்தி செய்கின்றவரே, எங்களுக்கு மேலாக நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே மேலிருந்து உமது ஆசீர்வாதத்தை அபரிவிதமாக பொழிந்து தகப்பனே உம்முடைய பார்வையில் எங்களை வைத்திருப்பதற்காக நன்றி அப்பா. எத்தனையோ சோதனைகள், துன்பங்கள், வேதனைகள் வந்தாலும் நீர் எங்களுக்கு தாங்குவதற்கு மன சக்தியையும் மனத்திடத்தையும் கொடுத்து எங்களை ஒவ்வொரு நாளும் உடல் உள்ள சுகத்தால் ஆசிர்வதிப்பதற்காக நன்றி. எத்தனையோ மக்கள் தகப்பனே வீதியோரங்களில் தகப்பனே ஆண்டவரே இருப்பதற்கு வீடு இல்லாமல், உண்பதற்கு உணவில்லாமல், உடுப்பதற்கு உடை இல்லாமல் அலைந்து திரிகின்றார்கள். ஆனால் இயேசுவே, நீர் எங்கள் மீது இரக்கம் கொண்டதால் இயேசுவே ஆண்டவரே நீரை ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை ஆண்டவரே பசியாராமல் நாங்கள் உண்பதற்கும் அப்பா இருப்பதற்கு வீடும் தந்திருக்கின்றதே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களுடைய நோய் நொடிகளை தகப்பனே ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் பார்த்து கொண்டிருக்கின்றீர். சில நேரங்களில் தகப்பனே நாங்கள் அவமானப்பட்டு நாங்கள் கூனி குறுகி நிற்கும் போது நீர் எங்களை தூக்கி எடுத்து வாரி முத்தமிட்டு உம் நெஞ்சோடு அழைத்து எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆறுதல் அளிக்கின்றவரே அப்பா தந்தையே, உம்முடைய அன்பிற்கு தகப்பனே நாங்கள் ஆண்டவரே விலை மதிக்க பெற்றவர்கள் இயேசுவே. அப்படிப்பட்ட உமது அன்பை நாங்கள் இயேசுவை சுவைப்பதற்கு தவறிய தருணத்திற்கு உம்மிடம் கெஞ்சி மன்றாடுகின்றோம். எங்களை மன்னிப்பாயா எம் இறைவா, எங்களை மன்னித்து ஒரு முகம் ஆண்டவரே நீரே திரும்ப பார்க்கும்படியாக இயேசுவே நீரே எங்களை அழைத்திருக்கின்றீரே. அந்த அழைப்பை மேன்மையை உணர்ந்து இயேசுவே ஒவ்வொரு நாளும் தகப்பனே கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக மாறும்படியாக இயேசுவே நீரே எங்களை பாதுகாத்து வழி நடத்தி பராமரித்து அருளும். அன்பு ஆண்டவரே, இந்த நாளில் இயேசுவே யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்தருளும். யாரெல்லாம் இயேசுவே பிறந்த நாளுக்காக ஜெபம் செய்கின்றார்களோ, நல்ல காரியங்களுக்காக ஜெபம் செய்கின்றார்களோ, அவர்களுடைய குடும்பங்களில் நல்ல ஒரு ஆண்டவரே எல்லா சுபகாரியங்களும் நல்லபடியாக முடிப்பதற்கு நீரே துணையாக நிற்பீராக. அந்த குடும்பத்தின் உண்மையான இரட்டிப்பான மகிழ்ச்சி அவர்கள் பெறும்படியாக செய்வீராக. அப்பா, நோய்வாய்ப்பட்டு அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணப்படுத்தியருளும். அவர்களுடைய துக்கங்களை சந்தோஷமாக மாற்றும் அப்பா. அப்பா, கவலையாலும் கண்ணீராலும் கடனாலும் ஒவ்வொரு நாளும் தத்தளிக்கின்ற ஆண்டவரே மக்களை பார்த்து நீரே அவர்களுக்கு தொழில் முன்னேற்றத்தை கொடுத்தருளும். அவருடைய கண்ணீரை நீரே துடைத்தருளும் இயேசுவே. அப்பா, தான் தோன்றியாக திரிகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளை பார்த்து இயேசுவே அப்பா அவர்களை நீரே அழைத்து இயேசுவே அவர்கள் திரும்பவும் ஆண்டவரே கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாகவும் பெற்றோருக்கு உகந்த பிள்ளைகளாகவும் மாறும்படியாக நீரே அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுத்தருளும் இயேசுவே. அப்பா, குடி போதையினாலும் ஆண்டவரே தவறான பாதைகளில் நடக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் இயேசுவை தொட்டு குணப்படுத்தி அவர்களை ஆண்டவரே மனசாட்சிக்கு பயந்து வாழுகின்ற பிள்ளைகளாக மாற்றுவாக. பா தகப்பனே, ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே வீடு கட்டுவதற்கு ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் பார்த்து இயேசுவே இந்த குடும்பத்திற்கு மகிழ்ச்சி உண்டாவதாக. இந்த குடும்பம் ஆண்டவரே முன்னேறுவதற்கு நல்ல ஒரு வீடு கட்டி கொடுத்தருளும் இயேசுவே. அவர்களுடைய தொழிலில் முன்னேற்றத்தை காணும்படியாக செய்வீராக. பிள்ளைகளை நிறைவாக ஆசீர்வதித்து அந்த குடும்பத்தில் ஆண்டவரே உண்மையான சமாதானமும் அன்பும் பகிர்வும் இருக்கும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே ஒவ்வொரு ஆண்டவரே பெரியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே வயதான காலத்திலும் கூட தகப்பனே கர்த்தரை தேடாமல் ஆண்டவரே தான் போன வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பெரியவர்களை ஆண்டவரை நீரே சந்தித்து அப்பா இறுதி காலத்திலாவது ஆண்டவருடைய வருகை அவர்கள் நம்பும்படியாக செய்வீராக. உண்மையான விசுவாசத்தில் அவர்கள் வேரூன்றி இருப்பார்களாக. அப்படியாக தகப்பனே எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே பொறுப்பெடுத்து எங்களை வழிநடத்தியருளும். நீரே எங்களுக்கு தாயும் தந்தையுமாகவும் உற்றாராகவும் உறவினராகவும் இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தி எங்களை உமது அன்பின் அரவணைப்பில் எங்களை இணைத்தருளும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.